அல்லாஹ்வின் மீதும் மறுமையின் மீதும் நம்பிக்கை கொண்டவர்கள். நம்பிக்கை கொண்டவர்கள் எதன் மீது நம்பிக்கை கொண்டவர்கள்? அவனை தவிர இல்லை என்பதன் மீது நம்பிக்கை. இப்போ அவன்னா என்ன? செய்தி. ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த செய்தி. என்ன செய்தி அது? அவர்களுக்கு உயிரளிக்கக்கூடிய செய்தி, வழிகாட்டக்கூடிய செய்தி, வாழ வைக்கக்கூடிய செய்தி. அதான் அவன். அதை தவிர இல்லை. அதன் மீது யார் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்கள்? தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த செய்தியின் மீது. இப்போ அந்த செய்தி வெறுமனே ஒரு செய்தியாக இல்லை, உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படுது. நன்மையா தீமையா அப்படின்னு அது தெளிவுபடுத்தப்படுது. உங்களுக்கு என்ன பலன் அது தர இருக்கிறது அப்படின்னு தெளிவுபடுத்தப்பட்ட அந்த செய்தி அவனை தவிர இல்லை, அந்த செய்தியை தவிர இல்லை. அதன் மீது யார் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ, இன்னொருத்தவங்க சொன்னதில்லை, உங்க உள்ளத்துல உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட அந்த செய்தி, அதன் மீது யார் நம்பிக்கை கொண்டார்களோ, அல்லாஹ்வின் மீதும் மறுமையின் மீதும் பலன். உங்களுக்கு நீங்கள் என்ன செய்தால் உங்களுக்கு என்ன உண்டு, அது பலன், கண்டிஷன், உங்களுக்கு சட்டம், வரையறை உங்களுக்கு வகுக்கப்பட்டிருக்கு. மனிதன் தன்னை படைத்தவனை வழிபட வேண்டும் அப்படின்னா என்ன? அந்த அவர்களுக்கு அறிவிக்கப்படக்கூடிய, பிரித்து அறிவிக்கப்பட்ட அந்த செய்தியை அவர்கள் வழிபட வேண்டும் என்பதற்காகவே அன்றி படைக்கவில்லை. அதான் நமக்கான கட்டளை, அந்த கண்டிஷன் இருக்கு. அந்த செய்தியை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா மறுத்தீர்களா, மறுமை மாறுபடுகிறது. உங்களுக்கு ஏற்றுக்கொண்டதற்கான மறுமையும் நிராகரித்ததற்கான மறுமையும் உங்களுக்கு உண்டு. காரியத்தின் மீது உறுதினா நீங்க அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளும் போது அவனை தவிர இல்லை. உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட அந்த செய்தியின் மீது யார் சொன்னாலும் சரி, எனக்கு தெளிவாக இருக்கு, தெளிவாக, மூடத்தனமா இல்லை, புரியாம இல்லை, புரிஞ்சு விளங்கி இது நல்லதுன்னு தெளிவாக. அப்படி இருக்கும்போது அதற்கு உறுதி தரக்கூடிய, இன்னும் உறுதிப்படுத்தக்கூடிய இன்னும் செய்திகள் வரும்போது அதையும் அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளதான் இருப்பாங்க. தெளிவுன்றது ஒளிக்கு மேல் ஒளி இறைவனிடமிருந்து உங்களுக்கு வரும்போது, நிலை உயர்த்தும் போது என்ன தெளிவு இருக்குங்களோ அந்த தெளிவுல இன்னும் உயர்த்திக்கிட்டே இருப்பான். செய்தி உங்களை உறுதிப்படுத்துவதற்காக, இன்னும் நிலை உயர்வதற்காக இன்னும் உங்களுக்கு விரிவாக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்பிக்கை கொண்டவர்கள் யாருன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? நீங்க எதை விளங்கிருச்சோ, யார் அதை செய்கிறார்களோ அவர்களுக்கு அதை அதிகப்படுத்துறான். அது உங்களுக்குள் நீங்கள் அதை தெளிவாக உணர்ந்து கொண்டால் உங்களை அது இயக்கும். அப்போ எந்த ஒரு செய்தியையும் நான் விளங்கி கொள்ள வேண்டுமே, என் வாழ்க்கையோடு இணைந்து, இன்னொருத்தவங்களோட சம்மந்தப்படுத்தி இல்லை, என்னுடைய வாழ்க்கையோடு நான் சம்மந்தப்படுத்தி எனக்கு எவ்வாறு அது வழிகாட்டுகிறது, உயிரளிக்கிறது என்பதை நான் உணர்ந்தவனாக அதை செய்கிறது கிடையாது. அல்லாஹ்வின் மீதும் மறுமையின் மீதும் நம்பிக்கை கொண்டு விளங்கி கொண்டு அர்த்தம். செய்தியை விளங்கி கொண்டு நீங்க செய்றீங்கன்னு அர்த்தம். இவர்கள் யாருடைய திருப்தியும் இல்லை, தங்கள் இறைவனின் திருப்தியை நாடியவர்களாக இருக்கிறார்கள் அர்த்தம். உங்களுக்கு செய்தி அறிவிப்பவர்கள் கூட இறைவன் பக்கம் திருப்பதற்காக தான் வருகிறார்களே தவிர தன் பக்கம் அல்ல. இறை செய்தி அறிந்து கொண்டால்தான் இதுவும் இறை செய்தி தான், இறைவனிடமிருந்துள்ள செய்தி தான் என்பதை நீங்கள் அறிபவர்களாக இருப்பீர்கள்.